எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. இன்று ஜூலை-22-2024 கிழமை திங்கட்கிழமை, ஆடி மாதம் 6ஆம் நாள். இன்றைய நாளுக்கான வழிபட வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி. நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. குளிகை நேரம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. திதி துவம் பிறை தேய்பிறை. இன்று சுபமுகூர்த்த நாள் இல்லை. இன்று தென்னை, பலா, மா, புளி உள்ளிட்ட செடிகளை பயிரிட நல்ல நாள். இன்று கவிஞரேறு வாணிதாசனார் பிறந்த நாள். இன்று திருவோண விரதம் மற்றும் மேல் நோக்கு நாள். ராசி பலன்: மேஷம் அனுகூலம், ரிஷபம் வெற்றி, மிதுனம் பகை, கடகம் புகழ், சிம்மம் மகிழ்ச்சி, கன்னி பாராட்டு, துலாம் மேன்மை, விருச்சிகம் ஆர்வம், தனுசு இன்பம், மகரம் தேர்ச்சி, கும்பம் நன்மை, மீனம் முயற்சி. மருத்துவக் குறிப்பு: இரத்தம் உறைதல் குணமாக நெல்லிக்காய் தொடர்ந்து சாப்பிட்டு வரலாம். இன்றைய நாளுக்கான பொன்மொழி: எதிர்ப்பு இல்லாத இடத்தில் வெற்றி இல்லை.